ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம sbo members வந்து மைக்ரோ டாஸ்க் புது மைக்ரோ டாஸ்க் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்க்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. கரெக்டான மைக்ரோ டாஸ்க் ஐடியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணதும் welcome page இப்படி தான் நம்மளுக்கு ஷோ ஆகும். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டீங்க அப்படின்னா
Welcome to S B O.
இதில் ட்ரைனிங் டாஸ்க் இருக்குல்ல, ஒரு நிமிஷம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன
ஓகே, அந்த வீடியோ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ட்ரைனிங் டாஸ்க்குன்னு இருக்குல்ல, ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணுவீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நம்மளுக்கு நியூவாக மாற்றிருக்கனால ஸோ அது எப்படின்னு சொல்லி தரேன். இதில் வந்து எப்போவுமே டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கணும். டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு ரீட் பண்ணிட்டு தான் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி அப்பப்போ அந்த இமேஜஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் பார்த்துக்கிடணும். இதில் போயிட்டு நம்ம இமேஜை டவுன்லோட் பண்ணணும். ஸோ இதில் இருக்கிறத ரீட் பண்ணி பாருங்கள். இந்த இமேஜ் வந்து அடிக்கடி மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ எப்போ நீங்கள் டாஸ்க் பண்ண போனாலும் இதில் வந்து அதில் கரண்ட்டாக கொடுத்துருக்க இமேஜை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் ஆல்ரெடி நம்ம மைக்ரோ டாஸ்க் மெம்பர்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஓகேவா? பப்ளிக்கில் வைக்கணும், சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டில் போஸ்ட் போடணும், இதில் கொடுத்துருக்க அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணணும், அது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா இந்த பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம் இதை வந்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணணும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் இல்லாமல் நீங்கள் உங்கள் உங்களுடைய பர்சனல் நம்பரும் கொடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதுக்கப்புறம் இது அந்த மேலே கொடுத்துருக்க அந்த கண்டென்ட் பற்றி ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ் நீங்கள் டைப் பண்ணணும். ஓகேவா? அதேமாதிரி ஸ்டோரிஸ் அண்ட் ஸ்டேட்டஸாக வைக்கக்கூடாது, பப்ளிக்கில் தான் வச்சாகணும். அதேமாதிரி நீங்கள் வச்ச போஸ்ட்டை வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு டெலீட் பண்ணவே கூடாது. ஸோ இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க மெம்பர்ஸ்க்கு வந்து தெரியும். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்மளுக்கு இமேஜஸ் வந்து மாறி இருக்கும், ஹேஷ்டேக்ஸ் வந்து மாறி இருக்கும், ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இதுவும் இதுவுமே அதில் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபைவ் வேர்ட்ஸை நம்ம முந்தி பேஸ்ட் பண்ணுவோம், இப்போ எக்ஸ்ட்ரா இதுவும் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? மொபைல் நம்பர் இதே கொடுத்துக்கலாம், உங்களுக்கு வேணால் உங்களோட ஓன் நம்பர் கூட கொடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ வாங்க இப்போ நம்ம எப்படி போஸ்ட் போடலான்னு ஃபேஸ்புக்கில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இந்த இமேஜ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இமே நம்ம டச் ஆனதும் நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆகிட்டு, ஸோ எஸ், இந்த இமேஜ் தான் இப்போ எனக்கு ஷோ ஆகுது. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நேரம் மாறிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நான் டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஹேஷ்டேக் இருக்குல்ல, ஸோ இதை வந்து நான் காப்பி பண்ணி எடுத்துக்கலாம் காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ காப்பி பண்ணி எடுத்தாச்சு. அகெயின் நம்ம இந்த டீட்டெயில்ஸ் காப்பி பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து காப்பி பண்ண ஸோ இப்போ நம்மளுடைய facebook போய் பேஜுக்கு போயாச்சு. ஸோ இதை டச் பண்ணி, எல்லாருக்கும் தெரியும்ல போஸ்ட் போடுறது. ஸோ இதை டச் பண்ணி நீங்கள் அங்கே எடுத்த அந்த இமேஜை வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு ஸோ இந்த இமேஜை பற்றி நீங்கள் வந்து ஒரு சில ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும்.
ஸோ என்னுடைய ஓன் வேர்ட்ஸ் டைப் பண்ணியாச்சு. அங்கே ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக டைப் பண்ணியிருக்கேன். ஓகே, நம்ம சப்மிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அங்கே காப்பி பண்ண அந்த ஹேஷ்டேக்ஸை நான் எல்லாமே கொடுத்துட்டேன். இதில் அங்கேயே நாங்கள் கொடுத்துருந்தாங்க, நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க, இந்த must add the line below, so more டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இதை வந்து நம்ம வந்து இனி காப்பி பண்ணணும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் காப்பி பண்ணியாச்சு. ஸோ இங்கே வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பேஸ்ட் பண்ணியாச்சு. மெயினாக இது வந்து பப்ளிக்கில் இருக்கணும். ஸோ பப்ளிக்கில் இரு இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகாது. ஸோ இதை நீங்கள் பப்ளிக்னு மாற்றிக்கோங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். அந்த பிக்சர் இருக்கணும். அகெயின் மேலே அந்த அதை பற்றி நீங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து எழுதியிருக்கணும். ஓகேவா? வேர்ட்ஸ் எழுதியிருக்கணும். அப்புறம் அந்த ஹேஷ்டேக் காப்பி பண்ணி போடணும். அகெயின் அவங்க கொடுத்துருக்க டீட்டெயில்ஸில் எழுதணும். ஸோ இந்த மொபைல் நம்பர் மட்டும் உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா உங்களோட ஓன் மொபைல் நம்பர் கூட கொடுத்துக்கலாம். ஸோ யாருனாலும் உங்களோட ஓன் மொபைலுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா கம்பெனியோட மொபைல் நம்பர் கொடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம போஸ்ட் போட்டுட்டு, ஸோ போஸ்ட் நம்ம போட்டாச்சு. ஓகே, இப்போ நமக்கு போஸ்ட்டு சென்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இதை வந்து இதை வந்து நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸோ எதுவுமே கட் ஆகக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலான்னா நம்மளுடைய ஹோமில் போயிட்டு இதில் போயிட்டு நம்ம போட்ட போஸ்ட் எல்லாமே இதில் இருக்கும். ரைட்டா? ஸோ என்ன இருக்குது நம்ம போட்ட போஸ்ட்டு. ஸோ இதில் வந்து நம்ம எல்லாமே கிளியராக இருக்கணும். ஸோ நம்ம டைப் பண்ணது, நம்மளுடைய இது எல்லாமே, நம்ம நேமு, அப்புறம் எல்லாம் டைப் பண்ணுறது, இந்த போஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு ஷோ ஆகிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் அது அக்செப்ட் ஆகும். ஸோ இப்படி வச்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஓகே, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டேன். அப்புறம் மேலே இந்த இடத்துல ஒரு மூணு டாட் இருக்குல்ல, ஸோ இதை டச் பண்ணிவிட்டு இதில் வந்து இங்கே காப்பி லிங்க் இருக்குல்ல, ஸோ இதை டச் பண்ணி அந்த லிங்கை காப்பி பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம போர்ட்டலில் கொண்டு பேஸ்ட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு போர்ட்டலில் ட்ரைனிங் டாஸ்கில் டுடே டாஸ்கில் போனீங்க அப்படின்னா ஸோ எரர் வருது, வெயிட் பண்ணுங்கள். இந்த எரர் எதனால் வருது அப்படின்னா ரொம்ப நேரம் அந்த பேஜ் வந்து ஆனில் இருக்கனால வருது. ஸோ நான் இப்போ அகைன் லாக் அவுட் பண்ணிவிட்டு நான் என்னோடய ஐடியை லாகின் பண்ணிட்டு வரேன். ஓகே, நான் அகைன் login பண்ணியாச்சு.
Welcome to S B O.
ஸோ இப்போ ட்ரைனிங் டாஸ்கில் டுடே டாஸ்க் போகணும். டுடே டாஸ்கில் போய் கோ டு டாஸ்க் போகணும். இல்லை வந்து நமக்கு டைமிங் ஓடும். ஸோ அந்த டைம் முடிஞ்ச அப்புறம் தான் டாஸ்க் வரும்.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட.
ஸோ வெயிட் பண்ணலாம்.
ஓகே, நம்மளுக்கு வீடியோ ப்ளே ஆகி முடிஞ்சதும் கீழே கோ டு இந்த இடத்துல கோ டு டாஸ்க் பேஜ் இருக்குல்ல, ஸோ இதை நீங்கள் டச் பண்ணணும். ஸோ ட டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு என்ன சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டோம்ல facebook கொடுக்குறோம். ஸோ அங்கே காப்பி பண்ண அந்த லிங்க்கை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ சூஸ் ஃபைலை போயிட்டு நம்ம அங்கே எடுத்த ஸ்க்ரீன்ஷாட், ஓகேவா, இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் நம்ம அங்கேருந்து எடுத்தோம். ஸோ இதை அப்படியே டச் பண்ணோன்னா நமக்கு இப்படி ஷோ ஆகும். ஸோ கன்ஃபார்மாக இதான் எடுத்தோமான்னு செக் பண்ணிவிட்டு செலக்ட் கொடுத்தீங்கன்னா அங்கே செலக்ட் ஆயிரும். ஓகேவா? இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். ஓகேவா? டாஸ்க் சப்மிட் ஆகிட்டு இப்படி தான் உங்களுடைய மைக்ரோ டாஸ்க் facebook யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லி தந்திருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அமௌண்ட் ஆட் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு டாஸ்க் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணிக்கலாம். So task history sorry task ஹிஸ்ட்ரியில் நமக்கு பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு இன்றைக்குள்ள டேட்டில். ஓகேவா? இன்றைக்குள்ள டேட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் யாருக்கு ஆட் ஆகும் அப்படின்னா சேல்ஸ் டீமில் உள்ளவங்களுக்கு. கண் இது நம்மளுக்கு ப்ரொமோஷன் டீமுக்கு வந்து கம்மியாக தான் அமௌண்ட் ஆட் ஆகும். ஸோ அது பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.